நான் உங்கள் Naresh Tamil Gaming. இன்னைக்கு வந்து என்ன கேம் விளையாடுகிறோம் என்றால், ரோப்ளாக்ஸில் உள்ள steel a brainrotங்கிற ஒரு அற்புதமான கேம் தான் விளையாட போகிறோம். இன்னைக்கு இந்த கேமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த போதுங்களா அந்த பிரைன் ராட்டனா கொண்டு வந்து நம்ம சம்பாதிக்க போகிறோம். அதாவது இதுதான் என் பேஸ். ஒன்றுமே இல்லாத இந்த பேஸில் அப்படியே படிப்படியாய் கட்டி எங்கேயோ போக போகிறேன் பொக்களே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேம்குள்ளே போகலாம். ரைட், அதாவது நம்மளுக்கு பட்ஜெட் வந்து நூறுரூவா. யார் பணி இருங்க, கிராஃபிக்ஸ் ஏன் மட்டமாக இருக்கிறது? கிராஷ் ஆயிருமோ? ஹை லெவல் கிராஃபிக்ஸ் வச்சா நம்ம ஃபோனே ஒரு மட்ட ஃபோனு பொக்களே. மேனுவல் வைப்போம், மேனுவல் மேனுவல். ஓகே பொக்களே, அதாவது நூறு ரூபாய் இருக்குது, என்ன வாங்கலாம்? இவன் ஐநூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா பெர் செகண்டுக்கு மூணு ரூபா தருவானாக்கும். என்ன நம்ம ரேஞ்சுக்கு எதுவுமே வரமாட்டேங்குது. எப்பா நூறுரூவா தான்ப்பா இருக்கு. ஆ இவனை கொடுங்க அஞ்சி, இவனை கொடுங்க. இவர் ஏய் அவன் வாங்கிட்டேனா? இவர் பேர் என்ன? நூபானி நூபினி பிசானியா. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சவுண்டை அமர்த்திருக்கேன், அதனால் கேட்காது. அவன் சூப்பராக இருக்கும். இதில் உள்ள இதை இதை மட்டும் அமர்த்திடுறேன். வாங்கும்போது ஒரு சவுண்டு கேட்கும் பாருங்க. வயசு இவங்கள மாதிரி ஆளை தான் இப்போ நம்ம வச்சுக்கணும், ஏன்னா நம்மள்ட்ட காசு இல்லை. டே டே வாடா தம்பி, டேய் போடா போடா. அடுத்து இவரையும் தாங்கப்பா. சொல்ல மறந்துட்டேன், நம்ம இதை வந்து தூக்குவாங்க. புரியுதா புரியுதா பொக்களே, புரியுதா? தூக்குவான். நானே பிச்சைக்காரன் மாதிரி இருக்கேன். வாடா டே வாடா. Lock base. Okay, ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க. எழுபத்தோரு ரூபா பொக்களே. அதாவது இந்த கேமில் நம்ம அப்படியே படிப்படியாக முன்னேறி எங்கேயோ போக போகிறோம். நீங்கள் ஏன்னா பார்க்க போகிறீங்க. அது டூ கேவா? அதானே பார்த்தேன். என்ன புக்கிலே எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு தராங்க. பா ஒரு எழுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் எதுவுமே இல்லை இவனை தவிர. நம்மளுக்கு வேறு வழியே இல்லை. போப்பா போப்பா தம்பி. ஒம்பது கே அறுபத்தஞ்சு டாலர், ஒன் கேவே இல்லை. நீ தான்ப்பா என்னை காப்பாற்றக்கூடிய கடவுள் இப்போதைக்கு. டேய் இல்லையே புக்களே வா, சொன்ன ஏதாவது சொல்லுவாங்க. ஏன் இதில் வர மாட்டேங்குது? இருங்க எவனையாச்சும் வாங்கிடுவோம். அவங்க பேர் நீட்டாக சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, காசு இல்லையா? நாலு ரூபாய் வேணுமாம்பு சொல்லுவாங்க, ஏன்னு தெரில. ரைட், வாங்க போய் காசு கலெக்ட் பண்ணலாம். தம்பி உள்ள வாப்பா, அப்படியே பேச லாக் பண்ணுங்க.
இரநூத்தி முப்பத்தேழு ரூபா போடு, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி நான் விறுவிறு என்று போகையில் நான் எப்படியும் வந்துடும் கைஸ். இப்போ இரநூறுவா ரேஞ்சில் இப்போ கொஞ்சம் பணக்காரன் ஆகிட்டோம். கொஞ்சம்னா கால் கால் காலுக்கு கால். டே டேய் வேறா, வாடா வாடா வாடா. இவர் வந்து மூணு தருவாப்புல பர்சன்ட்டுக்கு. நம்ம முப்பத்தேழு ரூபாயில ஒன்றும் வாங்க முடியாது. வாங்க உள்ளக்க போகலாம். ஏய் அலைன்மெண்ட்டே இல்லை, ஒழுங்கா போடுறான் தம்பி. ஆ ஆ இங்கே ஒருத்தர், இவர் தான் கைஸ் இப்போதைக்கு. என்னடா இது எடை, அதாவது பொக்கலே நம்ம வந்து கிராஃபிக்ஸை வந்து ஆட்டோமேட்டிக்லேயே வைப்போம். ஏ வித்ராதா. அதாவது பொக்கலை கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக கிரைண்ட் பண்ணி ஒன் டூ கே சேர்த்தேன். அதோட ஒரு பிரெயின் ராட்டும் வாங்கியிருக்கேன் பாருங்கள். சடன் இவர் தான் அந்த brain card one C brain rot one point five K. ஒரு ஒன் செகண்டுக்கு தேர்ட்டீன் தேர்ட்டீன் தருவார். புக்கிலே கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல். அதுவும் இல்லாமல் இது டே ஒன் தான் சரிங்களா, பார்ட் ஒன் அந்த மாதிரி வச்சுக்குவோம். கூடிய சீக்கிரத்தில் பார்ட் டூ வரும் விரைவில். நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, ஏதாச்சும் பிரெயின் ராட் வந்திருக்கான்னு பார்ப்போம். ஐநூறு வாப்பா வாப்பா டேய் போயிட்டான்டா. டென் கே டுவெண்ட்டி கே ஏ எழுநூற்றம்பது எழுநூற்றம்பது விடாத போடா போடா. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கே காசு இல்லை காசு இல்லை. ஆ காசு இருக்குது, வாங்க. ஆ வாங்க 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 வாங்க. அதாவது பொக்கலே நம்ம பேஸ் Naresh Gaming பேஸ் ஓரளவு வளர்ந்து வருமாறு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது நம்ம பேஸில் இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இதாயிட்டோமா, அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களெல்லாம் செல் பண்ண வேண்டியதாகிடுச்சு. பொக்கலை கோச்சிக்காதீங்க, இடம் இல்லை. நம்மளை வளர்த்த நம்ம வளர்த்த நண்பர்களே போயிட்டு வாங்க. இவங்கன்னா இல்லைன்னா நம்ம நேரத்துக்கு அவங்கள வச்சு தான் கைஸ் நம்ம இதாகணும் தெரியுமா? சரி வாங்க, வேற என்ன பிரெயின் ராட் இருக்கு? Four K one K one K வாப்பா தம்பி வாப்பா வாப்பா. ஃபிஃப்டீன் கே வா, இல்லைடா போடா. மான் இருபத்தி ரெண்டு கே போங்க மான் அப்பா. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நம்ம இதில் என்ன இருக்குது? இவர் காமன். இது ஏன்னு தெரில காய்ஸ், அந்த ஒன்று வரும் இவங்களை வந்து வாங்கும்போது டிடிஜி ட்ரடிஜி அப்படின்னா வரும், ஏன்னு தெரில, பார்ப்போம்.
எதுவும் அது பண்ணணுமா செட்டிங்ஸில்? நான் இங்கே சொல்லுவாங்க கைஸ் வாங்கும்போது. நான் உண்மையான கேமில் தானே வந்திருக்கேன். பார்த்தா கடைசியில் நான் வே தப்பான கேமுக்கு வந்திருப்பேன். நான் ஆ பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து நண்பர்களும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்கள் பொக்கலே. சரி வாங்க, என்ன பிரெயின் ராட் இருக்குன்னு பார்ப்போம். Two K. சரி வாப்பா தம்பி. ஃபோர் கே இல்லைப்பா காசு. கொஞ்சம் நல்லா காசு சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் கே அந்த மாதிரி சேர்த்துட்டு ஏதாச்சும் ஒரு பிரெயின் ராட் ஒர்த்தாக வாங்குவோம் புக்களே. வாப்பா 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 உள்ள வாப்பா, காசு கொடுப்பா வாப்பா. ஏய் ஏய் நூறு டாலரில் இருந்து நம்மளை வளர்த்த பிரெயின் ராட் எல்லாத்துக்கும் மிக நன்றியை கூறிக்கொள்கிறேன் இந்த கேமிலே. Naresh gaming base guys. அதே மாதிரி ஒன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகணும், அதையும் பார்த்து பண்ணி விட்ருங்க சரிங்களா? இப்போ தான் எவ்வளோ இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு சப்ஸ்கிரைபரில் தான் இருக்கேன் பொக்கோலே. உங்களாலே முடிந்தால் முடியும், சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க பொக்கலே ப்ளீஸ். பிளாக் பேஸ் இன்னும் ஒரு ஃபைவ் கே ஃபைவ் கே. டேய் திருடவா பார்க்குறான். அதுவும் இல்லாமல் இந்த திருடலாம் பொக்கலே. நானாக நேர்மையாக நேர்மையாக விளையாடும் போது என்கிட்ட திருடிடுவாங்களாம், அவ்வளோதான். சரி வாங்க, ஃபைவ் கே நீ ஒன்றுமே பண்ண முடியாது. டூ கே நல்ல ஒரு பிரெயின் ராட்டா, பிரிசி பிரெயின் ராட்டா ஒருத்தா. One K ten K one K okay okay. ஏழு ஏழு தரம் இருபத்தஞ்சு ஒன்று ஊழு இருபத்தேழு ரேரு. ஏ இவனே ரேரா? சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கே. ஏ என்கிட்ட தான் இருக்கே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கே. வாடா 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 வாடா. ஏ வாங்கலையா அவனை? தம்பி வாப்பா. என்னடா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கே தானே? You need three four சிக்ஸா? ஐயோ என்னன்னு தெரிலையே. கைஸ் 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 அதிர்ஷ்டம் நம்மளை விட்டு போக போகுது. அதிர்ஷ்டம் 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 போயிருச்சு மக்களே. கஷ்டப்பட்டு ஒரு ஒத்தா. ஏ அவனை வாங்கடா அவனை வாங்கடா.
போடா போடா போடா. நீ திரும்ப வரான்டா, காசு இல்லையே. சரி வா, ஏய் வாடா. ஓ ஸ்பேஸ் இல்லையா? சரி சரி. கைஸ், நல்ல ஒர்த்தான பிரெயின் ராட்டு நான் போனேன் இப்போ வாங்கினது. என்னை என்னை பொறுத்தவரை இப்போ ஒர்த்தான பிரெயின் ராட் மக்களே. ஆ, ஆ. சரி பொக்கலே, இத்துடன் steel a brainrot part ஒன்னை முடித்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது Naresh Tamil Gaming. பாய்.